iTamil Bakthi நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பு கலந்த வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குரிய விசேஷங்கள், ஆராதனை முறைகள், உரிய கடவுளர்கள், அந்த நிகழ்வுகளுடன் தொடர்புடைய ஆலயங்கள் என பல்வேறு அருமையான தகவல்களை இந்த காணொளி நிகழ்வின் மூலம் நாம் தினந்தோறும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று அமையவிருக்கின்ற விசேஷம், அதனை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கின்றோம். பானு சப்தமி, அதாவது சூரிய பகவானை ஆராதிக்க வேண்டிய தினம். வேத காலத்தில் இருந்தே சூரிய பகவானை கடவுளாக போற்றுவதற்குரிய விஷயங்கள் நம்முடைய சமய வாழ்வியலில் மிகவும் சிறப்பாக பேசப்பட்டிருக்கின்றது. இந்த ஆதியந்தம் காணவியலாத பிரபஞ்சத்தில் நம்முடைய கண்ணுக்கு புலப்படக்கூடிய நகரும் கடவுளாக சூரிய பகவான் போற்றப்படுகின்றார். எனவே இந்த ஒளி கடவுளை சூரிய நாராயணர் ஆகவும் சிவசூரிய பெருமான் ஆகவும் கருதி போற்றுதல் நம்முடைய மரபாக இருக்கின்றது. அவ்வகையில் சூரிய பகவானை போற்றுவதற்கு உகந்த மிகவும் சிறப்பான ஒரு தினமாக இந்த பானு சப்தமி தினம் அமைகின்றது. சூரிய பகவானுக்கு உகந்த திதி சப்தமி, கிழமை ஞாயிறு. இந்த சப்தமியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றாக சேர்ந்து அமைந்து வரக்கூடிய தினம்தான் அபாரமான புண்ணிய பலன்களை அள்ளித்தரவல்ல பானு சப்தமி என்கின்ற தினம். இந்த நாள் சூரிய பகவானை பூஜிப்பதற்கு மிகவும் ஏற்றதொரு நாளாக அமைகின்றது. எப்படியெல்லாம் சூரிய பகவானை இந்த நாளில் ஆராதிக்கலாம்? சூரியனுக்கு உவப்பான சிவந்த நிற ஆடைகளை இன்று அணிவதன் மூலம், அல்லது ஆரஞ்சு வர்ண ஆடைகளையும் அணியலாம். இப்படி சிவந்த வர்ண ஆடைகளை அணிவதன் மூலம் சூரியனுடைய அனுகிரகத்தை மிகவும் எளிதாக பெற முடியும். அதே போல சிவந்த நிற வர்ணமுடைய ஆபரணங்கள், குறிப்பாக மோதிரங்கள், இவற்றை அணியலாம். அல்லது சிவப்பு நிறத்தில் ஒரு கைக்குட்டையாவது பயன்படுத்தலாம். உங்களுடைய பேனா அது போன்ற ஏதோ ஒரு விஷயத்தை சிவந்த நிறமுடைய பொருளாக நீங்கள் உபயோகப்படுத்துவது மிகவும் சிறப்பான பலனை அள்ளித்தந்திடும். அதே போன்று சூரிய பகவானுக்குரிய நிவேதனங்கள். சூரிய பகவானுக்கு உகப்பான நிவேதனங்கள் என்று சொல்லும் பொழுது கோதுமை தான் முதலிடம் பெறுகின்றது. எனவே கோதுமை சேர்த்த சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி, அதே போன்று உளுந்தினால் செய்யப்பட்ட வடை, பேரிச்சம்பழம், இளநீர், மாம்பழம் இவற்றுள் ஏதோ ஒன்றை நிவேதித்தல் சிறப்பு. இப்படி பகவானுக்கு உகந்த பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமும் அவருக்கு சமர்ப்பிப்பதன் மூலமும் அவருடைய அருளை மிக எளிதாக பெற முடியும். அதையும் தாண்டி இப்பொருட்களை தானமாக பிறருக்கு அளிப்பதன் மூலம் இன்னும் கூடுதல் பலனை பெற முடியும் என்பது நாம் அறிய வேண்டிய விஷயம். அதற்கு பிறகு சூரியனுக்கு உகந்த தாமரை மலர்களால் அவரை அர்ச்சிக்கலாம் அல்லது ஒரே ஒரு செந்தாமரை மலரையாவது வாங்கி அவருக்கு சமர்ப்பிக்கலாம். இயலாதவர்கள் செவ்வரத்தை, ரோஜா போன்ற சிவந்த நிறமுடைய பூக்களை பூஜைக்கு பயன்படுத்தலாம். சூரிய பகவானுக்கு உகந்த வெள்ளருக்கம் பூக்களினால் அவரை அர்ச்சிப்பது அல்லது வெள்ளருக்கு இலைகளினால் அவரை அர்ச்சிப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தந்திடும். அருகில் உள்ள சிவாலயங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கோஷத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவானை தீபமேற்றி வழிபடலாம். இவை எதுவுமே என்னால் முடியாது என்று சொல்பவர்கள் சூரிய பகவானுக்கு உகந்த சோஸ்திர நூல்களை ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு அமைதியாக பாராயணம் செய்தாலே போதுமானது. அவற்றில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த கோளறு திருப்பதிகம், நவக்கிரகங்களின் தோஷங்களை அகற்றவல்ல அற்புதமான பதிகம் அது. அப்பதிகத்தினை பாராயணம் செய்யலாம். அதே போல இன்னொரு முக்கியமான ஸ்தோத்திரம் ஆதித்ய ஹிருதயம். ராமபிரான் போர்க்களத்தில் மனம் குலைந்து நின்று கொண்டிருந்த பொழுது, அதாவது தைரியத்தை இழந்து நின்று கொண்டிருந்த பொழுது, அகஸ்திய பெருமானால் உபதேசிக்கப்பட்ட அபாரமான பலன்களை அள்ளித்தரவல்ல ஒரு சோஸ்திர நூல் இந்த ஆதித்ய ஹிருதயம். பொதுவாக நம்முடைய இல்லங்களில் பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கலாம், தீராத கடும் பிரச்சனைகள் மூலம் அவதிப்படும் பொழுது இந்த பிரச்சனைகளில் இருந்து எப்படி வெளிவரப் போகிறோம் என்று தெரியவில்லையே என்று மாட்டிக்கொண்டு தத்தளிப்பவர்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் ஆதித்ய ஹிருதய சோஸ்திரத்தை 9 முறைகள் தொடர்ந்து பாராயணம் செய்து வரும்பொழுது அந்த இன்னல்கள் சூரியனை கண்ட பனி எப்படி மறைகின்றதோ அதுபோல மறைந்துவிடும் என்று சொல்வார்கள். அது அனுபவத்தினால் கண்ட உண்மை. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த மகா மந்திரத்தை இன்றைய தினம் பாராயணம் செய்வது அபாரமான பலன்களை அள்ளித்தந்திடும். அதே போன்று எங்களுக்கு இந்த சோஸ்திரத்தை பாராயணம் செய்வதற்கு தெரியாது, வடமொழி சொற்களாக இருக்கின்றது என்று வருந்த வேண்டாம். தெரிந்தவர்களை பாராயணம் செய்ய சொல்லி கேட்கலாம். அல்லது இன்றைய காலகட்டத்தில் கைபேசிகளின் மூலமாக கேட்கின்ற வசதிகளும் இருக்கின்றன. எனவே இயன்ற வகையில் இந்த சோஸ்திரங்களை எப்படியேனும் ஒரு வகையில் ஒரு முறையேனும் பாராயணம் செய்வது அபாரமான பலன்களை அள்ளித்தந்தது. சரி, இப்படி சூரிய பகவானை இந்த நாளில் ஆராதிப்பதன் மூலமாக நாம் பெறுகின்ற நன்மைகள் என்ன என்பதையும் பார்த்து விடுவோம். நேத்திர தோஷங்கள், அதாவது கண் குற்றங்கள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் நல்ல பலனை அடையலாம். ஹிருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் அவர்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம். இந்த நாளில் வழிபடுவதன் மூலமாக இருதயம் தொடர்பான நோய்களினால் வேதனைப்படுபவர்கள் அவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாம். தந்தை வழியினால் தீவிரமான வேதனைக்கு உள்ளாகி அவதிப்படுபவர்கள், அதாவது தந்தை வழி மூலமாக சொத்து பிரச்சனைகள் அல்லது தந்தையார் உடல் நலம் குறித்த கவலைகள், இப்படி வருத்தப்படும் நிலைக்கு இருக்கின்றவர்கள் இந்த நாளினை மிக அருமையாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்த பதவி வேண்டும், உயர்ந்த அந்தஸ்து வேண்டும், நாம் இருக்கின்ற இடத்தில் ஒரு தலைமை பதவியில் இருக்க வேண்டும், நாம் சொல்வதை கூட இருப்பவர்கள் கேட்டு அதன்படி கீழ்ப்பணிந்து நடக்க வேண்டும் என்று தலைமை பதவியில் தீவிரமான வேட்கை இருப்பவர்கள் இந்த பானு சப்தமி போன்ற தினங்களில் சூரிய பகவானை ஆராதிப்பதன் மூலம் அது தொடர்பான பலன்களை மிக எளிதில் பெற்றுவிடலாம். எனவே எல்லா வகையிலும் நற்பலன்களை அளிக்கவல்ல இந்த சூரிய பகவானுக்குரிய பானு சப்தமி நாளில் வழிபட்டு அளப்பரிய நற்பலன்களை மிக எளிதில் பெறுவதற்கு அனைவரும் முயற்சிக்கலாம். குருவே சரணம்.